வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சில அப்டேட்டுகள் பார்க்க போகிறோம். பைட் அப்டேட் பார்க்க போகிறோம். இதை விட பி காயின் வந்து பி டாட் காம் என்ற இது வந்து மைன் பண்ணுறோம். அதுவும் வந்து மைன் பண்ணுங்கள், ஃப்ரீ தான். ஃப்யூச்சரில் அதுவும் நல்ல ப்ரைஸ் போக சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது செய்யுங்க. இதை விட A F E BOT-ஐ பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பைட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒருக்கா காட்டுறேன்னு பாருங்கள். அதாவது நீண்ட காலமாக இந்த டோக்கன் இருக்குது. பைட ப்ரைஸ் வந்து மூன்று லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு டாலர் ரீச் பண்ணுமென்றது நீண்ட நாளாக ஒரு கதை ஒன்று இருக்குது. ஸோ இது பற்றின சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இது ரீச் பண்ணுமா ரீச் பண்ணாதான்றதை நீங்கள் பார்க்கலாம். அது என்ன மூன்று லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்பது இல்லாட்டி முந்நூற்றி பதினாலு தசம் நூற்றி ஐம்பத்தொம்பதா இல்லை மூன்று தசம் மூன்று தசம் ஒன்று நாலா இப்படி நிறைய இருக்குது. ஸோ இதில் பற்றி நாங்கள் கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். இதுக்கு முதல் நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, முதல்ல வந்து பார்ப்போம். பை வந்து சூப்பரான அப்டேட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டொமைன் பை டொமைன் என்ற ஒரு விஷயம் வந்து பைட ப்ரைஸை வந்து பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதுவும் வந்து உடனே இப்போ இன்றைக்கு காசு பே பண்ணி நாளைக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல், உடனே பே பண்ணி உடனே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு கவுண்ட் டவுன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, அதில் நீங்கள் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கம்பெனியோட பை டொ பையில் வர்ற டொமைனுகளை வந்து வெளியாக்கள் வாங்காமல் அந்த கம்பெனிகளே வாங்குறதுக்கான ஒரு வழி தான் அது. அதாவது நாங்கள் வந்து ஒரு கூகுள் டாட் பை என்ற ஒரு ஒரு டொமைனோ இல்லை கோடடி டாட் பை என்ற ஒரு டொமைனோ அல்லது அலிபாபா டாட் டொ பை என்ற டொமைனோ இல்லாட்டி அலி எக்ஸ்பிரஸோ இல்லாட்டி அமேசான் டாட் பை இப்படியான பெயரில் நாங்கள் டொமைனை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வந்து அதை பெரிய விலைக்கு விற்கலாம். பட் இவங்க செஞ்சுருக்க வேலை என்னென்னா, லாங் டைம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நாங்கள் பிட் பண்ணி வச்சாலும் அந்த கம்பெனி வந்து டிரெக்டாக பே பண்ணி அந்த டொமைனை வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இதன் மூலமாக எல்லாருமே வந்து பையில் டிரான்சாக்ஷன் செய்ய வலிக்கிடுவாங்க. இதனால் பையில ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போதைக்கு போகிற பையில அந்த டொமைனுகளோட ப்ரைஸ்கள் வந்து விரைவில் உங்களுக்கு நான் காட்டுறேன்னு பாருங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த விஷயங்களை பார்ப்போம். இதே மாதிரி இன்னும் சில அப்டேட்டுகளை பார்ப்போம். அது வந்து வீடியோவில் லாஸ்ட்டுக்கு வருவோம். அதுக்கு முதல் இந்த பி மைனிங் என்று செய்கிறோம். அந்த மைனிங்கை செய்யுங்க, ஃப்ரீ தான். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா நீங்கள் மைனிங்கை செஞ்சு ஏர்ன் பண்ணலாம். இதில் லிங்க் வந்து டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருக்குது. வீடியோ கீழேயும் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தது A F E BOT-ன்ற ஒரு விஷயம் வந்து நான் சொல்லி வந்தேன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். பண்ணாதவங்களுக்கு விரைவில் நான் ரிப்ளை பண்ணுறேன்.
இது வந்து ஒரு ட்ரேடிங் போட், ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிறது. ஃப்யூச்சர் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிஸ்க், ஆனால் பெரிய ப்ராஃபிட் வரும். ஆனால் அந்த ரிஸ்க்கை வந்து எங்களுக்கு நாங்கள் இந்த பொட்டுகிட்ட கொடுத்து செய்கிறோம். அந்த பொட் வந்து ரிஸ்க்கை குறைச்சி எங்களுக்கு ப்ராஃபிட் தருது. மாதத்துக்கு மினிமம் டென் பர்சன்டேஜில் இருந்து எங்களுக்கு ப்ராஃபிட் வருது. ஒரு டென்னுலேருந்து தேர்ட்டி வரைக்கும் ப்ராஃபிட் வருது, மினிமம் டென் பர்சன்டேஜ். ஓகே, இந்த பொட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்காக ஒர்க் பண்ணி ஷார்ட் அண்ட் லாங், அதாவது மார்க்கெட் ஏறினா என்ன இறங்கினா எங்களுக்கு ப்ராஃபிட் வர்ற மாதிரி அது ட்ரேட் பண்ணுது. ஹெச் மோட்டை யூஸ் பண்ணி லொஸ்ட் ஆகாத மாதிரி ட்ரேட் பண்ணுது. இது வந்து பிஎன்பி காயினை வச்சு தான் ட்ரேட் பண்ணுறாங்க. இதன் மூலமாக எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணி கொண்டிருக்காங்க. நீங்கள் யாரும் ஜாயின் பண்ணலை, இது சம்மந்தமான டீட்டெயில் வேணுமெண்டா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, AFE BOT போட்டிங்கன்னா இது சம்மந்தமான டீட்டெயில் வீடியோஸ்லாம் அனுப்பி வைக்கிறேன். இது சம்மந்தமான மேலதிக விவரங்களும் விரைவில் உங்களுக்கு வீடியோவாக வரும், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். என்னென்னா ஃப்ரீன்ற ஒரு சைடில் போகக்குள்ள இன்னொரு சைடில் இந்த ட்ரேடிங்ன்ற விஷயத்தை நாங்கள் கிரிப்டோவில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ட்ரேடிங் பல பேரோட லைஃப்பை மாற்றும், அதே மாதிரி எங்களோட லைஃப்பை இல்லாமல் மாற்றும். அதனால் நாங்கள் ட்ரேட் பண்ணினோம்னா தான் இப்படி ஒரு சிக்கல் வரும். அதுக்கு நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படித்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ரேட் பண்ணி மினக்கட்டி இருந்து செஞ்சால் அது லொஸ்ட் ஆகாமல் செய்யலாம். பட் எங்களுக்கு அது இயலாது. அதுக்கு பதிலாக தான் இந்த பொட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் செய்கிறோம். இந்த பொட்டை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே, இந்த பொட் சம்மந்தமான மேலதிக விவரங்கள் வரும் நாட்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம். இது சம்மந்தமான விவரங்கள் வேணுமென்றால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு மெசேஜ் ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் இது சம்மந்தமான டீட்டெயில் அனுப்பி வைக்கிறேன். இந்த வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கொடுக்குறேன், இந்த லிங்கில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். இல்லாட்டி இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மெசேஜ் எனக்கு அனுப்பி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பைக்கு வருவோம். இந்த பையோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒன்று தசத்தில் நிற்கிது, ஒன்று தசம் ஒன்று தசம் மூன்றில் நிற்கிது. நேற்றைய விட இன்றைக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் கிட்ட குறைஞ்சிருக்குது. ரீசன் என்னென்னா நிறைய பேர் செல் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டும் டவுனில் இருக்குது. போக போக இதில் அப்டேட்டுகள் வர வர இதில் ப்ரைஸ் வந்து ரினியூ ஆகும். ரைட், இன்னொரு விஷயம், இந்த மூன்று லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்பதுன்றது நீண்ட காலமாக இந்த பைட ப்ரைஸ் அப்படி போகும், லான்ச் பண்ணக்குள்ள அப்படி வரும் இப்படி வரும்லாம் சொல்லியிருந்தது. பட் இந்த மூன்று தசம் ஒன்று நாலுன்றது பைட ப்ரைஸ் வந்து ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட்ன்றது கன்ஃபார்ம் குயிக்காக அச்சீவ் பண்ணும். அதே மாதிரி இந்த மூன்று தசம் ஒன்று நாலு விரைவில் அச்சீவ் பண்ணும். அடுத்தது முந்நூற்றி பதினாலு டாலர்ஸ் இந்த ப்ரைஸ் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். நிச்சயமாக இதை கேட்டால் சில பேர் சிரிப்பாங்க, இது போகுமாண்டு. ஆனால் இந்த பைட ப்ராஜெக்டை பற்றி விளங்கி கொண்டவங்க இதை ஏற்றுக்கொள்வாங்க. என்ன ரீசன்ண்டா அவங்களோட சப்ளை வந்து ஹண்ட்ரட் பில்லியனாக இருந்தாலும் அவங்கள இதுக்குரிய ப்ரொஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போய் கொண்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் இதில் ப்ரைஸ் வந்து இப்படி தான் இருந்தது பிட்காயினோட ப்ரைஸ். நான் அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். பிட்காயின் இன்ட்யூ இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து டூ தௌசண்ட் நைன். அதில் சைபர் தசத்துக்கு சைபரை விட தசத்தில் இருந்தது, குறைவாக இருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அது சைபர் தசம் சைபர் ஆறாக இருந்தது. ஸோ இப்போ அது இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ வந்து ஒரு லட்சம் டாலர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அச்சீவ் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எவ்வளோ இருந்தது, பன்னெண்டில் எப்படி இருந்தது, பதிமூன்று எப்படி இருந்தது, பதினாலில் எப்படி இருந்தது, அதே மாதிரி பதினஞ்சில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டாக குறைஞ்சது, பதினாறில் அஞ்சூற்றி அறுபத்தேழு, பதினேழில் நாலாயிரம், பதினெட்டில் வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறு, பத்தொம்பதில் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றாறு, இருபதில் வந்து இருபத்தொம்பதினாயிரம், இருபத்தி ஒன்றில் வந்து நாற்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டில் நாற்பத்தாறு, இருபத்தி மூணில் நாற்பத்தி மூணு, இருபத்தி நாலில் தொண்ணூற்றி மூணு வந்தது, இருபத்தஞ்சில் வந்து ஒரு லட்சம் அச்சீவ் பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்தது. யாராவது இந்த டைமில் பிட்காயின் வந்து ஒரு லட்சம் டாலர் போகுமான்னு ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே கேட்டிருந்தால் சிரிச்சிருப்போம். அதே இதுதான் இப்போ பைகாயினுக்கும் நாங்கள் யாராவது பைகாயின் வந்து இந்த ப்ரைஸ் போகுமான்னு கேட்டால் சிரிப்போம். ரைட். அது ஃப்யூச்சரில் வந்து அது நடக்கும்ன்றது வந்து பல பேருக்கு தெரியும். என்ன ரீசன்னா அவங்களோட ப்ரொஜெக்ட் வந்து சிக்ஸ் இயர்ஸாக அவங்க போட்ட இந்த பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அதன் மூலமாக வந்து இந்த பைகாயினோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்குரிய ப்ரொஜெக்ட் தான் அவங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காயின், இந்த காயின் எல்லாம் நிறைய லொக்கில் இருக்குது. அதெல்லாம் ஒரேடியாக ரிலீஸ் பண்ணி விட்டாங்கன்னாலே அதில் ப்ரைஸ் வந்து டவுன் ஆகுமென்று தெரிஞ்சு தான் அவங்களுக்கு இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் அப்போவே ஐடியா போட்டாங்க முதலாவது. ரெண்டாவது வந்து அவங்க கொண்டு வந்திருக்க ஆப்புகள், அதே மாதிரி அவங்க கொண்டு வந்திருக்க இந்த பிஸ்னஸ் ஐடியா, இப்போ கொண்டு வந்திருக்க புதுசாக வந்திருக்க டொமைன் பர்ச்சேஸ் பண்ணி அதில் டிரான்சாக்ஷன் செய்கிற ஐடியாஸ், இப்படி நிறைய. இதை விட பேர்ன் பண்ணுறதுக்குண்டு ஒரு ஐடியா வச்சுருந்துருக்காங்க. அதாவது கேஒய்சி செய்யாத கொள்றதெல்லாம் பேர்ன் பண்ண போகிறாங்க, அழிக்க போகிறாங்க. ஸோ அப்படியானது இல்லாமல் போகக்குள்ள டோட்டல் சப்ளை குறையும். ஸோ இப்படியெல்லாம் பார்க்கக்குள்ள இந்த முந்நூற்றி பதினாலு முந்நூற்றி பதினாலுன்றது கட்டாயம் அச்சீவ் பண்ணும். சரியா? இது நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ நான் ரெக்கார்டிங் சொல்லிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிக்கேன். இதை அச்சீவ் பண்ணக்குள்ளே நான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை திருப்பி காட்டுவேன், அப்போ பார்த்துக்கொள்ளுங்க. ரைட். இந்த முந்நூற்றி பதினாலுன்றது கட்டாயம் அச்சீவ் பண்ணும். அது இன்றைக்கு நாளைக்குன்ற கதையில் டைம் எடுக்குமானா. ஸோ நீங்கள் பிட்காயினை வச்சு பார்த்தாலே one two three four five அஞ்சு வருஷம் இல்லை ஆறாவது வருஷத்தில் தான் இந்த முந்நூற்றி பதினாலு தாண்டி போயிருக்கு. அதே மாதிரி இந்த பைகாயினும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி முதலாவது மந்த் மந்த் கூட முடியலை. ஏன்னா இவ்வளோ நாள் மைனிங்கில் போனது அவங்க லான்ச் பண்ணினதில் இருந்து இன்னும் முடியலை. ஸோ அந்த மைனிங் முடிஞ்சு, அதாவது லான்ச் பண்ணி ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் கட்டாயம் இந்த முந்நூற்றி பதினாலுன்றது அச்சீவ் பண்ணும். பிட்காயின் ப்ரைஸ் வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டாலர் போகுமென்று எதிர்பார்க்கப்படுது.
அப்படி போகுதுன்னா யாராவது இப்போ சொன்னாலும் சிரிப்பாங்க, பிட்காயின் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் போகுமான்றது. சம்டைம் போகலாம், போகாமலும் விடலாம். பட் பிட்காயினோட ப்ரைஸ் திருப்பியும் ஒரு லட்சத்தை தாண்டி மேலே போகத்தான் போகுது. அதுக்கு ரீசன் நிறைய இருக்குது. மார்க்கெட்டில் பிட்காயினோட கேள்வி வந்து கூடியிருக்கு. அதே மாதிரி பைகாயினோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. நான் இதை ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசராக சொல்லலை, பட் நான் ரிசர்ச் பண்ண இதுகளை வச்சு கொண்டு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் உங்களோட ஓன் முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து டாலரோ இருபது டாலரோ இல்லை ஒரு ஐம்பது டாலரோ நூறு டாலரோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அளவுக்கு டாலர்ஸுக்கு என்ன செய்யுங்க, பைகாயினை வாங்கலாம். இப்போ நீங்கள் மைனிங் பண்ணுறது ஃப்ரீயாக மைன் பண்ணுங்கள், வாங்கலாம். வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒன்று தசம் மூன்றில் போகுதுன்னு வைக்கலாம். ஸோ இப்போ ஒரு நூறு டாலருக்கு வாங்குறதுனால நீங்கள் எழுபத்தஞ்சி எண்பது பை காயின் வாங்கலாம். ரைட்? குறைஞ்சது ஒரு ஆள் ஒரு நூறு பை காயினை அது வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த நூறு டாலர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு நட்டம் இல்லை என்று யோசிக்கிறார்கள். ஒரு நூறு பை காயினை பிட்கேட் எக்ஸ்சேஞ்சில் அல்லது எம்இஎக்ஸ் இப்படியான ஒரு எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதில் பர்ச்சேஸ் பண்ணி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணி வைங்க. இதன் மூலமாக உங்களுடைய ஃப்யூச்சருக்கு இது உதவுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த ஓல்ட் காயின் சீசன் கூட வரலை. ஸோ அப்பையும் இது இன்க்ரீஸ் ஆகத்தான் போகுது. லாங் டேர்முக்கு இவங்களோட ப்ரொஜெக்டை வச்சு கொண்டு சொன்னால் நல்ல ஒரு ப்ரைஸுக்கு போகும். வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நித்திர கொள்கிற மாதிரி மறந்துடுங்க. அதை மறந்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஃப்யூச்சரில் நல்ல ப்ரைஸுக்கு போகும். அப்போ நீங்கள் பாருங்கள், சில வருஷங்கள் விட்டுட்டு பார்த்தா கூட உங்களை உங்களோட ஃபே நீங்கள் இல்லாட்டி உங்களோட பிள்ளைகள் உங்களோட பேர பிள்ளைகளுக்கு கூட இது பெரிய துணையாக இருக்கும். அதனால் அந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெண்டா அவங்களோட ப்ரொஜெக்ட் வந்து அவ்வளவு சூப்பராக செஞ்சு கொண்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நான் எடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சில சில ஆர்டிக்கல் சில வீடியோஸ்களை வச்சு கொண்டு தான் இந்த தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ஒருக்கா ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கொண்டு இதில் முடிவெடுத்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த விஷயம் மூன்று லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்பதுன்றாங்க. இது போகுமா என்று கேட்டால் எதுவுமே சொல்லி கொண்டில்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு, பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு, இல்லை இருபது வருஷத்துக்கு பிறகு கூட நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்போ இதில் ச சப்ளை வந்து குறையலாம், அப்படி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். நடந்தால் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னு யாருமே சொல்லிக்கொண்டு இல்லை. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சது வாங்க முடியாதாக்கள் ஃப்ரீ மைனிங் செய்யுங்க. இப்போ கூட நீங்கள் மைன் பண்ணலாம். இன்றைக்கு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோக்குள்ளே லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபைவ் காயினை உடனடியாக மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா மைன் பண்ணுங்கள். மைன் பண்ணி மைன் பண்ணி உங்களுடைய இன்கம்மை ஃப்யூச்சரை மாற்றுறதுக்கான வழியை பாருங்கள். ஏனெண்டா இது வந்து எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக தந்திருக்காங்க. காசு இருக்கிறாங்க, கொஞ்சமாக வாங்கி வைக்கிறாங்களும் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் சொல்ல நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை. அதனால் நீங்கள் உங்களோட சொந்த முயற்சியில் ரிசர்ச் பண்ணி இதை முடிவெடுத்துக்கொள்ளுங்க. நான் சொல்கிறேன்றதுக்காக செய்ய வேணாம். நன்றி, வணக்கம்.